காவல்துறை, தீயணைப்பு துறையினர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ள மக்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பொதுமக்களை தேடும் பணியில் காவல்துறையினர் மற்றும் தீ தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். வணக்கம் செல்வராஜ், தற்போது வெள்ளத்தில் சிக்கியுள்ள பொதுமக்களை மீட்கும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிஷ்மா மாலதி, கடந்த மூன்று தினங்களாக நெல்லை மாவட்டத்தில் அதி கனமழை என்பது பெய்ததன் காரணமாக நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் பலத்த மழையின் காரணமாக கிட்டத்தட்ட நேற்று தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி தண்ணீர் என்பது வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. மேலும் மழையின் அளவு என்பதும் பாளையங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்ததன் காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளம் போல காட்சிகள் அளித்துக் கொண்டு வந்தது. இந்த நிலையில் இது வந்து என்ஜிஓ காலனி பகுதியாகும். ஏன்னா பெரிய அளவிற்கு இந்த பகுதியில் வந்து எப்போதுமே வெள்ளம் என்பது இருந்ததில்லை. ஆனால் தற்போது வந்து நேற்று மிக கடுமையான வெள்ளத்தின் காரணமாக இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாலரை அடி உயரத்துக்கு இங்கு தண்ணீர் சென்றதாக உள்ளது. பொதுமக்கள் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இதில் பலர் தங்களுடைய இருசக்கர வாகனங்களில் செல்லக்கூடிய சூழ்நிலையில் தங்கள் நிலை தடுமாறி இந்த பகுதியில் விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் உடலை தேடும் பணியில் தான் தற்போது காவல்துறையும் மற்றும் தீயணைப்பு துறையினரும் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இதே போன்ற இந்த மணலுக்குள்ளேயோ இல்லை வேற எங்கேயோ, ஏன்னா அவர்களோட இருசக்கர வாகனங்களையும் அவர்கள் காணவில்லை. அவர்கள் உறவினர்கள் பலர் தங்களுடைய இந்த பகுதி மட்டும் இல்லாமல் பலர் தங்களுடைய பகுதியைச் சேர்ந்த உறவினர்களும் இந்த தங்களுடைய உடலை தேடும் பணியில் ஈடுபடுவதற்காக அவர் உறவினர்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து பகுதி முழுவதுமே தண்ணி என்பது மிக அதிகமாக இருந்த நிலையில இந்த தண்ணீர் மூலமாக பலர் இழுத்து செல்லப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. ஏனென்றால் அதிவேகமாக இந்த தண்ணீர் என்பது இருந்ததன் காரணமாக இந்த பகுதியில் பலர் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் இழுத்து சென்றிருக்கலாம் என கூறப்படுகிற நிலையில இந்த பகுதியில் சிலர் இருசக்கர வாகனத்தில் வரும்போது அவர்களை தண்ணீர் இழுத்து சென்றதாக இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பார்வையிட்டுள்ளார்கள். அவர்கள் உடல்கள் எங்கே இருக்கிறது என்பது தொடர்பாக தெரியாத நிலையில தற்போது அந்த உடலை தேடும் பணியில தான் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் தற்போது தேடும் பணி என்பது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறது. இதற்கு காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினரும் மற்றும் வருவாய்த்துறையினரும் இந்த பகுதியில் வந்து கூடியிருக்கிறார்கள். இது குறித்து அங்குள்ள உதவி ஆணையரிடம் கேட்போம். ஐயா வணக்கம். தற்போது என்ன மாதிரியான சூழலா இருக்கு? தற்போது இந்த பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருவதன் காரணமாக பலர் தங்களுடைய அந்த பகுதியில் வந்து காணவில்லை என தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த இது போன்ற தேடுதல் வேட்டை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக அவர்களுடைய உறவினர்கள் அனைவருமே இந்த பகுதியில் வந்து குவிந்த வண்ணம் உள்ளார்கள்.
இந்த பகுதியில் வந்து நேரடியாக வரக்கூடிய அனைவருமே இந்த பகுதியில் பலரை காணவில்லை என்பதுதான் இவரோட குற்றச்சாட்டாக இருக்கிறது. மேலும் இதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் என்பது எடுத்திருக்கப்பட வேண்டும். என இந்த பகுதியிலெல்லாம் தண்ணி வரும் என்பது ஏற்கனவே கண்காணிக்கப்பட்டால் அதற்கான தண்ணீர் என்பது இவர்களுக்கான அந்த வேறு ஒரு பாதையில் சென்றிருக்கலாம். ஆனால் அது போன்று இல்லாமல் பலர் தங்களுடைய பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். என்ன நடந்தது? அவரை என்ன மீட்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
மீட்கிறதுக்காண்டி காலைல இருந்தே பேசிட்டு இருந்தோம். காலைல இருந்து இப்போ தான் வந்திருக்காங்க. நானும் காலைல ஏழு மணிலேருந்து எல்லாத்தையும் சொல்லி தகவல் தீயணைப்புத்துறைக்கெல்லாம் போய் பேசிட்டு வந்துட்டேன். பேசிட்டு வந்த இடத்துல அவங்க தண்ணி ஊற்றினா தான் முடியும் அப்படின்னாங்க. மேல இடத்துல பேசிக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கடுத்து டேரெக்டாக எங்கள் ஸ்பாட்டுக்கு வந்தோம். அவங்க தான் சொன்னாங்க இப்படி உள்ளே விழுந்துட்டாங்க, எங்களுக்கு தெரியாது வீட்டாட்கள் யாருக்கும், இப்படி உள்ளே விழுந்துட்டாங்கன்னு அவங்க சொல்ல போய் தான் எங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்து நாங்கள் ஒவ்வொரு ஆளுக்காக போன் அடிச்சு போன் அடிச்சு வர சொல்லி இப்போ வந்தால் இப்போ தான் வேலை நடக்க காலைல இருந்து.
கிட்டத்தட்ட நேற்று அவர் எப்போ இந்த இடத்துல வந்தாரு?
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு விழுந்திருக்கோம். ஆறு ஆறு பத்து இருக்கும் அந்த டைமுக்குள்ள தான் உள்ளே வந்திருக்காங்க. வேற அதுக்கடுத்து யாருக்குமே தெரியாது. அப்போ சொல்ல அதெல்லாம் பார்த்துருங்க, ரெஸ்கியூ டீம் வந்து பார்த்து முடியலைன்னு சொல்லி போட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே முடியல அவரால் முடியல.
ஆமாம், அவங்களால அப்போ சொல்ல தண்ணி நிறைய வந்துச்சு. தண்ணி நிறைய வந்துட்டு அவங்களால முடியலை அப்படின்னு சொல்லி தகவலை வந்து சொல்லிட்டாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிட்டாங்க. அங்கே ஆனால் தகவல் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னா பையனை காணோம், கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னா ஐயா எதுவும் எங்கிட்ட சொல்லலை, இப்படி பையன் காணும் அப்படின்னு எதுவும் சொல்லலை.
இல்ல, இந்த இடம்னு உறுதி செஞ்சது யாருமா?
இந்த இடம் உறுதி செஞ்சு அவங்க தான் ரெஸ்கியூ டீம் உள்ள ஆள் தான்.
ரெஸ்கியூ டீம் தான்.
ஆமாம், அவங்க தான் சொன்னாங்க. அவங்க சொல்லது போய் தான் நாங்கள் பையன் அங்கே தான் இருக்காங்கன்னு தெரியும்.
இல்ல, நடந்து வந்தாரா இல்ல இருசக்கர வாகனத்துல வந்தாரா?
ஏன்னா இருசக்கர வாகனத்தை தான் வந்திருக்காரு. அக்காவை ஏற்றதுக்கு வந்திருக்காங்க. புது பஸ் ஸ்டாண்டில் வேலையில் வே கடையில் வேலை பார்க்காங்க. அக்காவை ஏற்ற வந்தனால நேராக ஒரு கேருக்காரன் அந்த நேரம் உள்ளே இறங்கியிருப்பாங்க நான் கேட்டாங்களே. அந்த நேரம் இவன் திருப்பி வரச்சுன்னா இழுப்பு இருந்தோன்னே டப்புன்னு உள்ளே எடுத்துட்டு நினைக்கேன். ஃபர்ஸ்ட் அவன் தான் விழுந்தான்னு சொல்றாங்க. கையெல்லாம் காமிச்சான். அப்போ தான் எல்லாரும் பார்த்துட்டாங்க. அங்கேருந்து ரெஸ்கியூ டீம் ஆளும் கை காமிச்சிருக்காங்க. இவன் கவனிக்காம அப்படியே வந்துட்டான் வந்த மலையில. இதுதான் நடந்துச்சு.
நேரடியாகவே அவரது உறவினர்கள் தெரிவித்தது போல இந்த பகுதியில்தான் அவர் இருசக்கர வாகனத்தில் நிலை தடுமாறி விழுந்த இடமாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த பகுதி என்பது எப்போதுமே தண்ணீர் வந்ததாக இதுவரை கருதப்படுவதாக இல்லை. மழைக்காலங்களில் கூட இந்த பகுதியில் எந்தவித ஒரு தண்ணியும் வராத சூழ்நிலையில தற்போது நேற்றும் நேற்று முன்தினமும் பெய்த கனமழையின் காரணமாக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நாலரை அடி உயரத்துக்கு இந்த தண்ணீரில் வந்து பலர் இழுத்து இழுத்து செல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களை தேடும் பணியில் வந்து இந்த பகுதி முழுமே நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் இங்கு உள்ள அந்த கால்வாய்க்கு செல்லக்கூடிய தண்ணிகள் அனைத்துமே, ஏன்னா சிறிய ஓடை தான், அந்த சிறிய ஓடைகளை வந்து அகற்றிவிட்டு உள்ளே ஏதேனும் உடல்கள் எதுவும் இருக்கிறதா என்பது தொடர்பாக அவர்கள் தற்போது அதை குழிகளை தோண்டி அதற்கு சரியாக செய்யக்கூடிய பணிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. தொடர்ந்து இதே போலதான் நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலும் பொதுமக்களோட நிலைமை என்பது இதுதான். ஏனென்றால் Tirunelveli சந்திப்புக்கோ பாளையங்கோட்டைக்கோ மற்ற பகுதிக்கு வரக்கூடிய பொதுமக்களை காணவில்லை என்பதுதான் இங்குள்ள மக்களின் வந்து அரு அழுகுரலாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. பலர் நெல்லை மாநகர பகுதிக்கு வந்தவர்களை காணவில்லை என்பதுதான் பொதுமக்களோட குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் மாவட்ட நிர்வாகமும் மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் அனைவருமே ஒன்று இணைந்து இங்கு உள்ள பகுதியில் நேரடியாக கள ஆய்வில் ஈடுபட வேண்டும். யார் யார் உடல்கள் எங்கே இருக்கிறது என்பது தொடர்பாக ஏற்கனவே அவர் தெரிவித்த தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் கூட இந்த பகுதிக்கு வந்தார்கள். இந்த பகுதியில் வந்து நேரடியாக வந்து தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு உடலை எடுக்க முடியவில்லை என்ற உடனே அவர் இங்கிருந்து திருப்பி சென்றார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். நீங்கள் இன்னும் எந்த அளவிற்கு அந்த ஓடையில் மிக அதிகமாக தண்ணீர் என்பது சென்று கொண்டு இருப்பது நேரடியாக பார்க்கிறோம். தீயணைப்பு படை வீரர்களும் அந்த உடலை மீட்பதற்காக நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். உண்மையிலேயே அவரோட உடல் என்பது இங்கே இந்த பகுதியில் இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் அவரை மீட்பதற்கான பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. பல அந்த கிராமங்களில் உள்ள மக்களும் தங்கள் பல பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்களும் இந்த இடத்தில் அதிகமான தண்ணீர் செல்வதன் காரணமாக பலரை இழுத்து கொண்டு சென்றதன் பேரில் தான் இந்த தேடுதல் பணி என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மாலதி,
செல்வராஜ், தற்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது அங்க சிக்கியுள்ளதாக கூறிய நிலையில் தற்போது எவ்வளவு பேர் அங்க சிக்கியிருக்காங்க, ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா?
இல்ல தற்போது வரை இப்ப அடுத்த அடுத்தாக ஃபர்ஸ்ட் ஏற்கனவே ரெட்டியார்பேட்டை சேர்ந்த அருணாச்சலம் என்பவர் Tirunelveli க்கு சந்திப்புக்கு வந்தார் தெரிவித்தார்கள். அதன் பிறகு அங்கிருந்து அவர் நேரடியாக இந்த பகுதிக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பகுதியில் பலர் கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்து சில பலர் இந்த பகுதியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற போதுதான் அந்த தண்ணீரின் வேகம் மிக அதிகமாக இருந்ததன் காரணமாக தான் அவர் இழுத்து செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து யார் யார் காணவில்லை என்பது தொடர்பான புகார்கள் வந்து தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த அளி இந்த புகாரின் பேரில் தான் தொடர்ந்து ஒவ்வொரு இடங்களிலும் அதற்கான தீயணைப்பு படை வீரர்கள், காவல்துறையினர் உள்ளிட்ட அனைவருமே தங்களுடைய இந்த பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பணிகளின் மூலமாக உடனடியாக நேரடியாக ஒவ்வொரு உடல்கள் எதுவும் இருக்கிறதா ஏனென்றால் அந்த அதிகமான வேகத்தில் செல்லக்கூடிய தண்ணீரில் வந்து அவரது உடல் இந்த ஒரு சட்டை நேரடியாக தெரிகிறது. ஒரு சட்டை ஏதோ ஒன்று அந்த பகுதியில் கிடப்பதே வந்து தீயணைப்பு படை வீரர்கள் அதை வந்து நேரடியாக பார்த்து உள்ளார்கள். எந்த அளவிற்கு ஒரு ஆண் சட்டை என்பதும் அந்த இடத்தில் காணப்படுகிறது. தொடர்ந்து அவர்கள் நேரடியாக அந்த பகுதி பகுதியிலிருந்து யாரேனும் உள்ளே சிக்கியுள்ளார்களா என்பது தொடர்பான உடலை மீட்பதற்கான பணிகளில் தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டுபட்டு வருகிறார்கள். நேரடியாக நீங்க பார்க்கலாம், ஒரு சட்டை அதன் போக உள்ளே பல ஏதேனும் உடல்கள் எதுவும் இருக்கிறதா என்பது போல அவர்கள் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாலதி,
செல்வராஜ், தற்போது அவர்களை மீட்பதற்காக அரசு எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க?
இல்லை, ஏற்கனவே அவர் உறவினர்கள் தெரிவித்தது போலவே நேற்று முன்தினம் அவர் இருசக்கர வாகனத்தில் இந்த இடத்தில் சிக்கியுள்ளார். ஆனால் சிக்கிய அவரை மீட்பதற்கான பணிகள் வந்து ஏற்கனவே என்டிஆர்எஃப் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அவர்கள் இருவரும் நேரடியாக வந்து இங்கு தேடியதாகவும், அதன் பிறகு இங்கு அதிகமான பெரும்பாலான தண்ணீரின் வேகம் மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக இங்கு அவர்கள் உடலை மீட்க முடியாத சென்றுவிட்டதாக தெரிவித்தார்கள். ஆனால் சற்று முன்தான் இந்த பகுதிக்கு அவர்கள் உறவினர்கள் அதிகமாக போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலையாக இருந்தது. ஏனென்றால் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆகியும் அவர்கள் உடலை மீட்கப்பட வேண்டும். நேற்று முன்தினம் அவர் சென்றவர், ஆனால் வீடு திரும்பவில்லை என கூறிதான் அவர்கள் இந்த பகுதியில் வந்து தங்களுடைய பகுதியை தேட வேண்டும் என தெரிவித்தார்கள். இந்த நிலையில் இன்று காலையிலிருந்து தான் தீயணைப்பு படை வீரர்களும் மற்றும் காவல்துறையும் தேடிக்கொண்டு வருகிறார்கள். மற்றும் பொதுப்பணித்துறையினர் இதற்கு கீழாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் இருக்கிறது. இந்த பாலத்தின் வழியாக உடைக்கப்பட்ட ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா, யாரு உங்களுக்கு அவரு, எப்ப வந்தாரு, என்ன மாதிரியான வந்தாரு, எப்படியா தண்ணி
தெரியாது. முந்தா நாள் வந்திருக்கான் வண்டியில். அவங்க அம்மா எங்கேயோ வேலைக்கு இருந்தா, அவங்க அம்மா வந்து இந்த இதில் கூட்டி அள்ளுவா, இந்த எச்சியலை அள்ளி போடுவாள். இவன் வந்து அவளை விட்டுட்டு வந்திருக்கான். விட்டு வந்த பையன் இதுலேருந்து சாடிட்டான் உள்ள. சின்ன பையன், இருபத்தி மூணு வயசு.
சரிங்க, ரைட்.
ஆமாம்.
அவர் தெரிவித்தது போலவே தொடர்ந்து இது தேடுதல் பணி என்பது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். உண்மையிலே பலரும் தங்களுடைய உறவினர்களை காணவில்லை என தொடர்ந்து காவல் நிலையத்திற்கும் நெல்லை மாவட்ட நிர்வாகத்திற்கும் புகார் தெரிவித்த வண்ணம் உள்ளார்கள். மாலதி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.